தமிழக மக்களையும் அதிமுகவையும் sasikalaவின் அராஜக கூட்டத்திடமிருந்து காப்பாற்ற தன்னிடம் ரகசிய திட்டம் இருக்கிறது என்றும் அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் ஜெயலலிதாவின் அண்ணன் மகள் j deepa தனது ஆதரவாளர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு அதிமுகவின் பொதுச் செயலாளரான sasikalaவின் தலைமையை பெரும்பாலான அதிமுகவினரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதையடுத்து ஜெயலலிதாவின் மரணம் குறித்து தைரியமாக சந்தேகம் எழுப்பிய ஜே தீபாவின் துணிச்சலை கண்ட அதிமுகவினர் அவரை ஆதரிக்க தொடங்கினர். இதைத் தொடர்ந்து தினமும் அவரது வீட்டின் முன்பு திரண்ட ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அவரை அரசியலுக்கு வருமாறு வலியுறுத்தி வந்தனர். இதை ஏற்று விரைவில் தீவிர அரசியலில் ஈடுபடப் போவதாக j deepa அறிவித்தார். இந்நிலையில் sasikalaவிற்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஓ பன்னீர்செல்வத்திற்கும் அதிமுகவினரிடையேயும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் ஆதரவு கிடைத்தது. இவர்கள் இருவரும் இணைந்து செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்று அதிமுகவினர் பேசிக் கொண்டிருக்க, இதனை மெய்ப்பிக்கும் வகையில் ஜெயலலிதா சமாதியின் முன்பு ஓபிஎஸ்ஸும் ஜே தீபாவும் இனிவரும் காலங்களில் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என்று கூட்டாக பேட்டியளித்தனர். இது sasikala தரப்பிற்கு பெரும் பின்னடைவாக அமைந்தது. இவர்கள் இணைந்ததை சிலர் விமர்சனம் செய்தும் வருகின்றனர். அனுபவம் ஏதும் இல்லாத தீபாவுடன் ஓபிஎஸ் இணைந்திருக்க தேவையில்லை என்றும் சிலர் கூறி வருகின்றனர். இந்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் தன்னை சந்திக்க வரும் ஆதரவாளர்கள் மத்தியில் deepa நேற்று பேசினார். அப்போது தனக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். மேலும் தமிழகத்தில் தற்போது நடந்து வரும் மக்கள் விரோத ஆட்சியை வன்மையாக கண்டிப்பதாகவும் ஜெயலலிதா வழியில் மீண்டும் நல்லாட்சி அமைய அனைவரும் நம்பிக்கையுடன் உழைக்க வேண்டும் என்றும் கூறியவர், தமிழக மக்களையும் அதிமுக கட்சியையும் sasikalaவின் அராஜக கூட்டத்திடம் இருந்து காப்பாற்றுவதுதான் தனது ஒரே லட்சியம் என்றும் அதற்காக தன்னிடம் ரகசிய திட்டம் இருக்கிறது என்றும் அதற்கு தனது ஆதரவாளர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். ஜே தீபாவின் ரகசிய திட்டம் பற்றி அவரது ஆதரவாளர்கள் கூறுகையில், ஜெயலலிதாவின் சொந்த தொகுதியான ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிட்டு வென்று எம்எல்ஏ ஆகி சட்டமன்றம் நுழைந்து அங்கு உள்ள ஜெயலலிதாவின் உண்மை விசுவாசிகளாக இருக்கும் சில அதிமுக எம்எல்ஏக்களை சமாதானப்படுத்தி தங்கள் பக்கம் இழுப்பது மூலம் sasikala ஆதரவு பெற்ற இந்த ஆட்சியை கவிழ்க்கலாம் என்று deepa நம்புகிறார். இன்னும் ஐந்து எம்எல்ஏக்கள் sasikala அணியில் இருந்து வெளியே வந்தாலே எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சி கவிழும் என்கிற தற்போதைய சூழலில் இது சாத்தியம்தான் என்றும் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். ஆனால் கூவத்தூரில் கூத்தடித்த எம்எல்ஏக்கள் எல்லாம் இவரது சமாதானத்தை ஏற்று sasikala அணியிலிருந்து வெளியேற வாய்ப்பே இல்லை என்றும் மற்றொரு தரப்பினர் கூறுகின்றனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.